சேலம் மேற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி நகர் பகுதியில் எடப்பாடி நகர நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து தண்ணீர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அயோத்தி ராமர் படம் வைத்து வணங்கி மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த தண்ணீர் பந்தல் விழாவை திறந்து வைத்தார்கள். எடப்பாடி நகர நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து எடுத்த இந்த முயற்சியில் மக்கள் மத்தியில் வெகு பாராட்டுகளை பெற்று வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சி கோடைக்காலம் முடியும் வரை இந்த தினந்தோறும் தூய்மையான தண்ணீர் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இருளினில் ஒளியை கூட்ட நமது இதயத்தில் தெய்வம் தோன்றும். கூடிய தெருவில் எல்லாம் மக்கள் கூட்டமாய் நாமம் சொல்வோம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. சமயங்கள் சாதிகள் பிரிவுகள் போச்சு, அமைகின்ற ஆலயம் அதுதானே பேச்சு. இமய முதல் குமரி வரை இந்தியர் நெஞ்சம் இமையாத விழிகளுடன் ராமனிடம் தஞ்சம். ஆலயம் வீட்டில் எல்லாம் நல்ல அழகுடன் தீபம் ஏற்றி ராமனின் நாம.